தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சாதி கட்சிகளை கூட்டணியில் சேர்க்க முடிவு செய்தார். சாதி கட்சிகளை கூட்டணியில் சேர்க்க முடிவு செய்தார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். அதிமுக பாஜக கூட்டணி இந்த முறை எப்படியாவது வெற்றி பெற வேண்டும் என்று களத்தில் இறங்கியுள்ளது. பல்வேறு அரசியல் கட்சிகளை தங்களுடைய கூட்டணியில் இணைத்து வருகிறது. தற்பொழுது சாதி கட்சிகளை கூட்டணியில் இணைக்க எடப்பாடி பழனிசாமி முடிவு செய்துள்ளார். அதாவது அருந்ததியர் சமூகத்து வாக்குகளை பெறுவதற்காக நாகை திருவள்ளுவன் அவர்களுடைய தமிழ் புலிகள் இயக்கம் மற்றும் உள்ளிட்ட அருந்ததியர் கட்சிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக கூறப்படுகிறது. மேலும் ஆதிதிராவிட சமூகத்து வாக்குகளை பெறுவதற்காக ஆதிதிராவிடர் சாதி அமைப்புகளிடம் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார். மேலும் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்து வாக்குகளை பெறுவதற்காக தேவேந்திர குல வேளாளர் சமுதாய அமைப்புகள் மற்றும் தேவேந்திர சமுதாய தேவேந்திர குல வேளாளர் சமுதாய பெயரில் இயங்குகிற கட்சிகளோடு பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார். கவுண்டர் சமூகத்து வாக்குகளை பெறுவதற்காக தனியரசு அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார். மேலும் தமிழ்நாட்டில் உள்ள பிள்ளைமார், நாடார், வன்னியர், உடையார் உள்ளிட்ட பல சமுதாய அமைப்புகளிடம் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார். அவர்களுக்கு சீட்டு கொடுக்கப்படுமா என்பது தெரியவில்லை. ஆனால் தங்களுடைய கூட்டணியில் இணையுமாறு பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார். சாதி கட்சிகளுடைய சாதி அமைப்புகளுடைய பலம் தனக்கு இருந்தால் உறுதியாக வெற்றி பெற முடியும் என எடப்பாடி நினைக்கிறார். ஆகவே தொடர்ந்து குறிப்பாக தென் மாவட்டத்தில் சாதி கட்சிகளோடு சாதி அமைப்புகளோடு அவர் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார்.